வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. ரொம்ப நாள் கழித்து மழை இருட்டிட்டு தூறிட்டுருக்குது. இன்றைக்கி நல்ல மழை வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு மழை வந்து. இந்த மரத்தில் பாருங்கள், எவ்வளோ அழகான பூ. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூ. மரம் ஃபுல்லாக இருக்கும். கீழெல்லாம் கொட்டிடுச்சு காற்றுல. இப்போது ரெண்டு நாளாக காற்று அடிக்குது. ஒரு வேளை இந்த மழை வர்றதுக்காக தான் போல். மேலே பாருங்கள் எப்படி இருட்டிகிட்டு இருக்குது. அப்படியே கூலாக மாறிடுச்சு. இவ்வளோ நாள் பயங்கர வெயில் அடிச்சுது, ஒரே நாளில் அப்படியே மாறிடுச்சு. கீழே தோட்டத்தில் வேலை நடக்குது, புல் வெட்டுற வேலை. எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. மழை எந்த நேரத்துலையும் வரும். சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. நல்லா குளு குளுன்னு எல்லாம் செடி கொடியெல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. வாங்க பேக் பண்ணலாம். நல்லா காஞ்சி இருக்குது. நம்ம அன்னைக்கு பறிச்சது கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு.
ஆமாம்,
இது பாருங்களேன், இது ஏன் இப்படி இருக்குது?
இது வந்து இப்போ அந்த பூத்துருச்சு.
பூத்துருச்சு. ஆனால் நல்லதுன்னா நல்லதுன்னா அந்த அந்த மொட்டு மாதிரி இது பூத்துருக்குது.
ஆமாம், இந்த பாரு, நல்ல மொட்டு தான். இது பாரு, இந்த பாரு,
பூத்தது இது பண்ணக்கூடாது.
பூத்த விட இந்த மொட்டு தான் நல்லது.
ம் கிராம்பு நம்ம இவ்வளோ ஈஸியாக நினைக்கிறோம். அந்த மரம் பார்த்திங்கன்னா பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகுது வளர்ந்து அறுவடை எடுக்க. அப்போ எவ்வளோ கஷ்டமான வேலை.
அது மாத்திரம் இல்லை, அது மாத்திரம் இல்லைம்மா, கிராம்பு பறிக்கிறதும் ரொம்ப கஷ்டம்.
ம் அப்புறம் இந்த மரம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளருமா.
அது பத்தாததுக்கு இந்த கிராம்பு வந்து இப்படி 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 போனோன்னு படிக்க முடியாது.
ஆ அது மட்டும்
ஒவ்வொன்றா ஒவ்வொரு கிளையா பார்த்து அந்த கிளை வளைஞ்சி நான் முடக்குன்னு உடஞ்சி போயிடும் மரத்துலேருந்து.
கிளைய உடைக்கக்கூடாதா மரத்துலேருந்து? அது நல்லதே இல்லையா மரத்துக்கு?
ம்
உடைக்காம எடுக்கணுமா? அப்போ பாருங்க இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது, எப்படி எல்லாம் எடுக்கணும்? ரொம்ப அதனால தான் இவ்வளோ விலை. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படுறாங்கல்ல.
அது மா அது மாத்திரம் இல்லைம்மா, இது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான்.
ஆ அப்போது உலகத்தில் எவ்வளோ மசாலா யூஸ் பண்ணுறாங்க எல்லாத்துக்கும்.
ஒரு வருஷத்துக்கு இந்த மரம் ஒரு தடவை தான் காய்க்கும். சீசன் இப்போதான் அது சீசன்.
ம் ஆனால் மாத்தளைன்னா நாங்கள் இருக்கிற இடம் மாத்தளை. மாத்தளை வந்து ஃபுல்லாக ஸ்பைஸ் தான்.
ஆமாம்,
மிளகு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம்.
அது எப்படி தெரியுமா, இந்த வெதர் வந்து நம்ம குன்னூர், ஊட்டி குன்னூர் இருக்குல்ல, அந்த வெதர், குன்னூர் வெதர் இது.
ம் ம் ம்
அதனால தான் இப்படி நமக்கு நான் எல்லாமே இருக்குது.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க இந்தியால இருந்து, சொந்தக்காரங்க மாதிரி. அவங்களுக்கு இது நாங்கள் கொண்டு போய் கொடுக்க போறோம். நாங்கள் வந்து கிஃப்ட்னா எதுவும் கடையிலலாம் வாங்கிட்டு போக மாட்டோம். நம்ம தோட்டத்தில் இருக்கிறது இதெல்லாம் நல்லா கிடைக்காத விஷயம். அதனால இதை கிஃப்டாக கொண்டு போகிறோம்.
ஆமா, இது அடுத்தது இதை பாரு, இது இது எப்படி
பட்டையும் கொடுக்க போகிறோம். அன்னைக்கு நம்ம சீவனம்ல இந்த ஃபாரினர்ஸ் வரும்போது அப்போ எடுத்து வச்சது நல்லா காஞ்சிச்சு. இப்போ இதையும் தான் கொடுக்க போகிறோம். மிளகும் நம்ம அன்னைக்கு எடுத்து காய வச்சது பறிச்சோம், அது நல்லா.
நம்ம முதல்ல பறிச்ச இது நல்லா வெயில் இருந்துச்சு, அழகா காய வச்சுட்டோம்.
ம்
ஆனா இன்னைக்கு சரியான மழை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம்ல இதை காய வச்சோம்னா இந்த ரூம் ஃபுல்லா வாசனை அடிக்கும். கிராம்பு மிளகு உள்ள வரும்போது வாசனையா இருக்கும்.
ஆனா இதை பத்தியே இவ்வளவுதான் சொல்றியே.
ம்
நமக்கு முன்னோர்கள் தோட்டம் ஒண்ணு இருந்துச்சு, நம்ம ஸ்ரீலங்காவுக்கு வந்த கதை அது.
ம்
அதுல எப்படின்னா எழுபத்தஞ்சு வீதம் கிராம்பு தான், அப்புறம் மிளகு, ரப்பர், பலா, அப்புறம் இந்த பானை எடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கியா?
கிராம்பு. ம் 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 கித்துல்.
கித்தூள் பானை.
ம்
அந்த கித்தூள் பானை பேரல் பேரல் எடுக்கிறது, கூந்தல் பானை தமிழ்ல பேரல் பேரலா எடுக்கிறது.
கூந்தல் பானை தானே தமிழ்ல. ம்
எடுத்து காய்ச்சி மார்க்கெட்டுக்கு போக முன்னாலே வித்துரும்.
ம்
அப்படி ஒரு ஃபேமஸா செஞ்சு கம்மடுவ தோட்டம் அது.
என்ன தோட்டம் பேரு? ம்
கம்மசம கம்மடுவ கம்மசம தான் நம்ம சொல்றது.
ம் ம்
நம்மள நம்ம நேற்று டீ லீவ்ஸ் வச்சு செஞ்சோம் இல்லையா, கொழுந்து தேக்கு தேயிலை கொழுந்து வச்சு ஒரு சம்பல் செஞ்சோம்.
ம்
அந்த கம் சம்பல் வந்து நீ முதல்ல கேள்விப்பட்டிருக்கியா எங்கேயாவது செஞ்சது?
இல்ல இல்ல, நேத்தான் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் எனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு, நானே ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் அதை. அது சொல்லி கொடுத்தது வந்து என் த மக பிள்ளை பேரு இவன் சுதர்ஷன் இவன் பேரு.
சுதர்ஷன்.
இவன் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறான். அந்த ஹோட்டல்ல இருந்து செய்ததை சொல்லி எங்களுக்கு காட்டினான். ரொம்ப புதுமையா இருந்தது.
ஆஹ் ஒருத்தவங்க கூட கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு.
அப்படியா?
அவர் அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் செய்வாங்க அந்த மாதிரி.
ஹாய்.
அதனால அது பொய் இல்லை, உண்மைதான். பேக் பண்ணலாமா?
இந்தாம்மா பேக் பண்ணிட்டு பண்ணிடுமா.
நான் இது ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டேன். என்னோட ஹஸ்பண்டோட ப்ரொஃபஸரோட அக்கா ஃபேமிலி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்குறேன்.
ரெண்டு பார்சல் போட்டுருமா, ரெண்டு ஃபேமிலியில.
ஆமா,
இந்த இன்னொரு பார்சல் அது போட்டுரு,
போடணும்.
இன்னொரு பார்சல்.
இப்போ இது ரெண்டு பார்சல்.
ஆமா, ரெண்டு பார்சல்
இது நல்லா வாசனையா இருக்கும். நம்ம கடையில வாங்கிலாம் கொஞ்சம் ஸ்மெல் கம்மியா இருக்கும். இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷால நல்லா வாசனையா இருக்கும்.
போதுமாம்மா?
ம்
சரி, அடுத்தது இதுக்கு பட்டைக்கு
பட்டை ஒரு பேக்ல போடுங்க.
இந்த ரெண்டு பேக் வேணும்ல பட்டைக்கு.
ஒடிச்சிடுவோமா இல்லை நீட்டமாவே இருப்போமா?
நீட்டமாகவே இருக்கா சுருளி இல்லை.
ஆ.
பழம் பார்த்தீங்களா, அன்னைக்கு நம்ம வெட்டுனமே ஒரு சீட்டு ரஸ்தாளி பழுத்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுத்து வருது, கலர் வந்துருச்சு, பழுக்கல இன்னும். பேக் பண்ணிட்டோம். மூணு, ஒரு ஒரு வீட்டுக்கு மூணு பட்டை, கிராம்பு, மிளகு மிளகு. அன்றைக்கி ஈவினிங் எல்லோரும் கிளம்பிட்டோம். சரி, சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்களே அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் மாத்தளையிலேருந்து கேண்டிக்கு போகிறதுக்கு எப்படியும் ரெண்டரை மணி நேரம் ஆகும். இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது. எஸ்டேட் ரோடு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக போகும். மெயின் ரோடுக்கு போயிட்டோன்னா ஸ்பீடாக போயிடலாம். இப்போ எஸ்டேட்லேருந்து கீழே இறங்குறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா மழை பெய்யறதுனால ரோடு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால மெதுவாக பார்த்து தான் போகணும். கேண்டிக்கு போனால் அங்கேயும் மழை பெஞ்சிட்டு இருக்குது. நாங்கள் போகிற நேரம் கொஞ்சம் இருட்டிட்டு இருந்தது, மழை அங்கேயும் தூறிட்டு இருந்தது. இந்த ஹோட்டலில் தான் அவங்க தங்கியிருந்தாங்க. சரி, நாங்கள் வெயிட் பண்ணி அவங்கள பார்த்துட்டு, அவங்கள பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் டின்னர் டைம் வந்துடுச்சு, அங்கேயே சாப்பிட்டுட்டோம். ஏன்னா திரும்ப நாங்கள் எஸ்டேட் போகிறதுக்கு மணி ஒம்பது பத்து கூட ஆகலாம், அதனால் சாப்பிட்டுட்டோம். அன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.